வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் பதினாறு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் இறைவனின் கருவி என்று சொல்கிறார். யாரை சொல்கிறார், எதனை சொல்கிறார், வாருங்கள் கேட்போம். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தனக்கு வேண்டியதை எங்கேயோ போய் அல்லது யாரிடமோ போய் கெஞ்சி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை, பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியமில்லை, வேண்டுதல் செய்ய வேண்டிய அவசியமில்லை, தேங்காய் உடைக்க வேண்டியதில்லை, சூடம் ஏற்ற வேண்டியதில்லை, மெழுகுவர்த்தி ஏற்ற வேண்டியதில்லை. எது வேண்டுமோ அதனை அவனிடத்திலே கேட்டு பெறுகிற ஆற்றல் அவனுக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். மேலும் சொல்கிறார், நான் சொல்கிற இந்த கருத்தானது எந்த உளவியல் தத்துவத்திற்கோ அல்லது மத தத்துவத்திற்கோ விஞ்ஞானத்திற்கோ கூட புறம்பானது அல்ல என்று தீர்க்கமாக கூறுகிறார். எப்படி என்றால், இந்த பிரபஞ்ச சரித்திரத்தை எடுத்து பார்த்தோமேயானால், அதாவது பிரபஞ்ச தன்மாற்றத்தை, த யூனிவர்சல் எவல்யூஷனை பார்த்தால் தெரியும். அந்த எல்லாம் வல்ல மாஸ் நிறைநிலை அதுவேதான் ஆற்றல் பெற்று இந்த பௌதிக பொருட்களாகவும் அதில் பூமி என்று வந்து அதிலே ஓரறிவு முதல் ஆறறிவாக இறுதியாக நிறைவாக மனித இனமாக வந்திருக்கிற அந்த செய்தி உங்களுக்கெல்லாம் தெரியும். எனவே மனிதன் என்பவன் இறைவனுடைய இறைநிலையுடைய இன்னொரு வடிவம். எனவே இறைநிலையே மனிதனாக வந்திருக்கிற நிலை புரிந்துவிட்டால் தனியாக இறைவனை தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. எது வேண்டும் தனக்கு என்பதை கேட்டு பெறுகிற ஊக்கம் மட்டும்தான் வேண்டும். கேட்டால் தானாக கிடைக்கும், அதற்கான வழி பிறக்கும் என்பதுதான். அதைத்தான் ஒரு மதத்திலே சொல்கிறார்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று. எங்கோ போய் கேட்க வேண்டியதில்லை, எங்கோ போய் தட்ட வேண்டியதில்லை என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள். உங்களையே கேளுங்கள், உங்கள் உள்ளத்தையே தட்டுங்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.